வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ரயிலுக்கான பாதையை மாற்றி ரயில்வே ஆனது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன ரயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, திருநெல்வேலியில் இருந்து மும்பை தாதர் நோக்கி செல்லக்கூடிய சாளுக்கியா எக்ஸ்பிரஸ் திங்கள், வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ஈவினிங் 3:25க்கு திருநெல்வேலியிலிருந்து புறப்பட்டு சாத்தூர், விருதுநகர், கோவில்பட்டி, மதுரை, திண்டுக்கல், கரூர், சேலம், ஒசூர் அங்கே இருந்து வழக்கமாக யஸ்வந்த்பூர் வரைக்கும் சென்று கொண்டிருந்த இந்த ரயிலானது இப்போ யஸ்வந்த்பூர் போகாது, டைரெக்டாக எஸ்எம்பிடி பெங்களூர் போய் அங்கே இருந்து மூன்றாவது நாள் காலை 5:30 மணிக்கு மும்பையில் இருக்கக்கூடிய தாதர் நோக்கி செல்லக்கூடிய இந்த ரயிலானது யஸ்வந்த்பூர் போகாமல் எஸ்எம்பிடி பெங்களூர் வழியாக இயக்கப்படும். ஸோ இந்த ட்ரெயினில் நம்ம யஸ்வந்த்பூர் போகணும் அப்படின்னு நினச்சோம்னா நிச்சயமாக அதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, அதிகப்படியான ரயில்கள் யஸ்வந்த்பூரில் இருந்து தான் கிளம்புது. குறிப்பாக வடக்கு நோக்கி செல்லக்கூடிய இந்த அகமதாபாத், மும்பை இந்த மாதிரி பகுதிகளுக்கு செல்லக்கூடிய, கோவாவுக்கு போகக்கூடிய வாஸ்கோடகாமா எக்ஸ்பிரஸும் கூட இங்கிருந்து கிளம்புது. ஸோ ட்ரெயின்களின் எண்ணிக்கை அதிகரிச்சிட்டது அப்படிங்கிறதுனால புதிதாக துவங்கப்பட்ட எஸ்எம்பிடி பெங்களூர் ஸ்டேஷனுக்கு தான் நிறைய ரயில்களானது மாற்றப்பட்டிருக்கிறது. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, நாகர்கோவிலில் இருந்து பெங்களூர் வரைக்கும், கேஎஸ்ஆர் பெங்களூர் வரைக்கும் இயங்கி கொண்டிருந்த அந்த எக்ஸ்பிரஸ் ரயிலும் இப்போது எஸ்எம்பிடி பெங்களூர் வரை தான் இயங்கி கொண்டிருக்கிறது. ஸோ இந்த ட்ரெயினில் வாரம் 3 நாள் நம்ம மும்பைக்கு ட்ராவல் பண்ணலாம். பெரும்பாலும் பெங்களூர் போகிறவங்க இந்த ட்ரெயினை பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். யஸ்வந்த்பூர் போய் அங்கிருந்து அவர்கள் செல்ல வேண்டிய இடத்திற்கு மாறி செல்ல வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருந்தது. ஆனால் இப்போது அது தேவையில்லை. டைரெக்டாக எஸ்எம்பிடி பெங்களூர் வழியாக இந்த ரயிலானது இயங்குகிறது. ஸோ இப்போ இருந்தே இந்த மாற்றம் அப்படிங்கிறது அமலுக்கு வந்துருச்சு. ஸோ இனிமேல் யஸ்வந்த்பூருக்கு இந்த ரயில் போகாது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் மும்பையில் இருந்து ஒவ்வொரு செவ்வாய், புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் நைட்டு 9 மணிக்கு மேலே கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மூன்றாவது நாள் காலை 11:35 மணிக்கு திருநெல்வேலி ஜங்ஷனை வந்து அடைகிறது. அதிகப்படியான மக்கள் பயன்படுத்தக்கூடிய யஸ்வந்த்பூர் ரயில் நிலையத்திற்கு பல ரயில்கள் செல்லாமல் மாற்றுப்பாதையில் இயக்கப்படுவதன் மூலமாக என்ன லாபம் அப்படின்னா, கூட்ட நெரிசலை குறைக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நமக்கு நல்ல ஜங்ஷன் அப்படின்னா கேஎஸ்ஆர் பெங்களூரு மற்றும் யஸ்வந்த்பூர் இந்த இரண்டு ஜங்ஷனுக்கும் போகணும் அப்படின்னா நம்ம இறங்கி மாறி போக வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது ஏற்படும். அதனால் அதற்கு தகுந்தாற் போல பயணிகள் மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் யஸ்வந்த்பூர் போகணும் அப்படின்னு நிறைய பயணிகள் நினச்சி இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற தகவலையும் நம்ம சொல்லிக்கிறோம். ஸோ இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்கள் எல்லோரையும் சென்று சேர வேண்டும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள், ரயில்வே இன்ஃபர்மேஷன்கள், புதிய ரயில்கள் அறிவிப்பு இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.